கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேத வசனம் Matthew ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அவருடைய ஃபாலோ அவங்க அவர் அவர் சீஷர்கள், அவர் சுற்றி வர எல்லாத்துக்குமே அவங்க சொல்றது, நீ எப்படி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன் அறை வீட்டுக்குள் போய் ப்ரே பண்ணு, தனிமையில போய் கர்த்தரை நோக்கி ப்ரே பண்ணு, அப்பொழுது அதை பார்க்கிற தேவன் வெளியரங்கமாக பலனளிப்பார். நம்ம வந்து பார்வைக்கு ஜெபம் பண்ணக்கூடாது. நம்ம சிலவங்க ஒரு ப பப்ளிக்காக இப்படி பார்ப்பா, ஒரு பப்ளிசிட்டியாக நீங்கள் ஜெபம் பண்ண அவசியம் இல்லை. நீ பண்ணது யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. தானியேல் ஜெபிச்சதுமே அவர் அறை வீட்டில் போய் ஜன்னலை திறந்து தான் ப்ரே பண்ணார். எங்கெல்லாம் தனியாக ப்ரே பண்ணுறாங்களா, அது மோஸ்ட் பவர்ஃபுல். ஆக்சுவலாக நீங்கள் போய் பப்ளிக்கில் போய் ஒரு பொதுவான இடத்துல ப்ரே பண்ணதுக்கும் தனிமையில் நீ கேட்கும்போது அந்த பலன் வெளியே வரும். அது இயேசு கிறிஸ்து சொன்னது தான். பழைய ஏற்பாடு தானியேல் பண்ண ஜெபமும் அதான். நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ ஒரு ஏனம் தோணு இருந்தாலுமே ரெண்டு நிமிஷம் ப்ரேயர் பண்ணாலும் சரி, சின்ன ஜெபமாக இருந்தாலும் பெரிய ஜெபமாக இருந்தாலும் அது அது கத்த உங்களுடைய இதை பொறுத்து இருக்குது. அந்த அறை வீட்டுக்குள்ளே போயிட்டு தனிமையில் நீங்கள் கர்த்தரை நோக்கி அவரை நோக்கி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வசனம் சத்தியம் உண்மை, உங்களுக்கு பலன் வெளியரங்கமாக வரும். அந்த பழக்கத்தை நம்ம கிரியேட் ஆரம்பிப்போம். அது சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அவர் சொன்ன மாதிரி வாழ்வோம். இந்த பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்தும் தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.